அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் கைகளில் விலங்கு பூட்டி நாடு கடத்தப்படுவது வழக்கமானதுதான், அமைச்சர் ஜெய்சங்கர் விளக்கம். திமுகவின் சமூக அநீதிக்கு எதிராக முழக்கம் எழுப்பிய பாமகவினர் கைது செய்யப்பட்டதற்கு அன்புமணி கண்டனம். நடுவண் நிதிநிலை அறிக்கையின் நகலை கிழித்தெறிந்து தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் தொழிற்சங்கத்தினர் போராட்டம். வடலூர் தைப்பூச பெருவிழாவில் அன்னதானம் வழங்குவோர் உணவு பாதுகாப்புத்துறை அனுமதி பெற வேண்டுமென அதிகாரிகள் தகவல். ராமேஸ்வரத்திலிருந்து இலங்கைக்கு கடத்தப்பட இருந்த புறாக்கள், பறக்கும் அணில்கள், பாதாம், முந்திரி போன்றவை பறிமுதல். சென்னை மதுரவாயலில் பூங்காவில் விளையாடச் சென்ற சிறுவனுக்கு பாலியல் தொல்லையளித்த அரி என்ற திரைப்பட துணை நடிகர் கைது. விழுப்புரம் அருகே முண்டியம்பாக்கத்தில் உள்ள தனியார் சர்க்கரை ஆலை நிர்வாகம் நிலுவைத் தொகை வழங்கக் கோரி விவசாயிகள் போராட்டம். தேர்தல் பரப்புரையின் போது கலவரத்தை தூண்டியதாக பேசிய வழக்கிலிருந்து சீமானை விடுவிக்க சென்னை உயர்நீதிமன்றம் மறுப்பு. விசைப்படகுகள் கரைவலை இழுப்பதை கண்டித்து புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே நாட்டுப்படகு மீனவர்கள் சாலை மறியல். சென்னை போரூரில் மதிப்பிழந்த இருபத்தி எட்டு லட்சம் ரூபாய் தாள்களை எடுத்து வந்த இரண்டு பேரிடம் காவல்துறையினர் தீவிர விசாரணை.